இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பது பதிமூன்றை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, நீர் எனக்கு ஒத்தாசையாயிரும், நீர் என்னை விடுவித்தருளும், நீர் எனக்கு சகாயம் பண்ணும் என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் என்னை அழித்து விட வேண்டும் என்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக, எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் அல்லது விரும்புகிறவர்கள் லட்சை அடைவார்களாக. நான் சிறுமையும் எளிமையுமானவன், நீரே என்னை விடுவித்தருளும், உம்மை தேடுகிறவர்கள் உமக்குள் சந்தோஷப்படுவார்களாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சத்துரு உன்னை அழித்து விடலாம் என்று எண்ணுகின்ற பொழுது, அல்லது சத்துருக்கள் உன்னை நெருக்குகையிலே நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுது, கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தீங்கு செய்ய நினைக்கிறவர்களின் கைக்கு உங்களையும் என்னையும் தப்புவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வசனத்தின்படியே, உனக்கு விரோதமாய் எழும்புகிற நாவை நீ குற்றப்படுத்துவாய் என்ற வார்த்தையின்படியே, ஆண்டவர் உனக்கு ஒத்தாசையாயிருந்து, ஆண்டவர் உனக்கு சகாயராயிருந்து உன்னை விடுவித்து உன்னை சந்தோஷப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஐயோ, நான் என்ன செய்வேன், என்னை மிகவும் நெருக்கிறார்களே, எனக்கு விரோதமாய் தீங்கு செய்து கொண்டே இருக்கிறார்களே என்று எண்ணுகின்றாயோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் உனக்கு விடுதலையை தருவார், நீ மிகுந்த சந்தோஷம் அடைவாய் என்று சங்கீதக்காரனை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நாம் அப்படியே விசுவாசிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவோம்.
அவர் பரத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்பி நம்ம எல்லா இக்கட்டுகளுக்கும், எல்லா வேதனைகளுக்கும், எல்லா துயரங்களுக்கும் நம்மை விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுவார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே சாட்சியாய் எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை அதிசயமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.